வேதத்தில் ராஜரீக பிரமாணம் என்று ஒன்று உண்டா? ஆம், உண்டு. வேதத்தில் செய்யுங்கள் என்ற கட்டளைகளும் பல உண்டு, செய்யாதிருங்கள் என்ற கட்டளைகளும் பல உண்டு. செய்யுங்கள் என்று சொன்னதை செய்யாமல் விட்டாலும் பாவமே, செய்யாதிருங்கள் என்று சொன்னதை செய்தாலும் பாவமே. வேதத்தில் உள்ள எல்லா கட்டளைகளையும் தனக்குள் அடக்கி ஆளும் இரண்டு கட்டளைகள் உண்டு. அந்த இரண்டு கட்டளைகளைத்தான் ராஜாவாக ஆட்சி செய்யும் ராஜரீக பிரமாணம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இரண்டு கட்டளைகளை பின்பற்றினால் வேதத்தில் உள்ள எல்லா கட்டளைகளையும் பின்பற்றுகிறோம் என்று அர்த்தம். அந்த ராஜரீக கட்டளை தான் என்ன? 1, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்பதே. 2, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இந்த கட்டளைகள் மத்தேயுவில் 22:37, 39 வசனங்களில் உண்டு. இந்த இரண்டு கட்டளைகளையும் உண்மையாகவும் சரியாகவும் கடைபிடித்து வாழ்ந்தால் வேதத்தில் உள்ள நியாய பிரமாணங்களையும் தீர்க்க தரிசனங்கள் அனைத்தையும் கடைபிடித்து வாழுகிறோம் என்று அர்த்தம். பிள்ளைகளா, இதுவே ராஜரீக பிரமாணம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.